உடல் எடை குறைப்பு மற்றும் அழகு கலையில் தனி கவனம் செலுத்தும் கலர்ஸ் ஹெல்த் கேர் தனது 55வது கிளையை கோவையில் லட்சுமி மில்ஸ் மைய பகுதியில் துவங்கியது. ஆண்கள் மற்றும் பெண்களின் அழகு பராமரிப்பு தொடர்பான உடல் எடை குறைப்பு, தோல் பராமரிப்பு மற்றும் உடற்தகுதி தொடர்பான சிகிச்சை துறையில் 20 ஆண்டு கால அனுபவங்களை கொண்ட நிறுவனமாக கலர்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் முழுமையான ஆரோக்கியம் மற்றும் தோல் பராமரிப்பு தீர்வுகளுக்கான அர்ப்பணிப்புக்காக புகழ்பெற்ற கோலோர்ஸ் ஹெல்த் கேர் நிறுவனம் தனது 55வது கிளையாக கோவை லட்சுமி மில்ஸ் பகுதியில் லூலு ஹைப்பர் மார்க்கெட் எதிரில் துவங்கியுள்ளது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாநகர போக்குவரத்து துணை ஆணையர் ரோஹித் நாதன் மற்றும் முக்கிய தொழில்துறை தலைவர்கள் உட்பட கலர்ஸ் ஹெல்த் கேரின் பிராண்ட் தூதர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தற்போதைய வேகமாக இயங்கும் காலகட்டத்திலும் இளம் தலைமுறையினரின் உடல்நலம் மற்றும் அழகை பாதுகாக்கும் கொள்கையின் அடிப்படையில் நிறுவப்பட்ட கோலோர்ஸ் ஹெல்த் கேர் முழுவதுமாக ஆரோக்கியத்தின் நலன் காப்பதாக செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக உடல் தகுதி மற்றும் அழகியல் மேம்பாடு ஆகிய இரண்டையும் ஊக்குவிக்கும் மேம்பட்ட சிகிச்சைகள் மற்றும் சிகிச்சைகளை வழங்கி தொழில்துறையின் ஒரு முன்னோடியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது.
ஒரு 6 மாசம் கேப் விட்டு ஆரம்பிச்ச நிறுவனம் இன்னைக்கு இந்தியா, பேன் இந்தியா வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த கிரீன் ரெவல்யூஷன் சொல்றாங்களே, எங்க பார்த்தாலும் செடி குறைச்சிருக்கோம் வெயிட் அப்படிங்கறதையும் நாங்க ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம்னு பார்த்தீங்க, கெட் மேரிட், கொஞ்சம் வெயிட் குறைஞ்சாதான் I be getting to எனக்கு வந்து குழந்தை வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி ஆர்த்தோ பிரச்சனை. அடுத்தபடியா எங்களோட அந்த பேனல் டைரக்டர்ஸ் திரு விஜய் கிருஷ்ணா சாரா இருக்கட்டும், அவரை தொடர்ந்து எங்களோட எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் திரு வெங்கட் ராயுடு சார். ஸோ அவர் பேச அடுத்து எந்திரன் 2.0 மாதிரி கலர்ஸ் 2.0 பண்ண முடியும்னு யோசிச்ச ஒரே டைரக்டர்.
கிளைண்ட்ஸ் இருக்காங்கன்னா அது 100% all the credit goes to my Tamil team and Tamil clients. Thank you so much. And நம்பக்கூடாது. There are lot of tools in on the globe under the sun.
Thank you for calling me here, Mr. Venkat, Mr. Shivaji, Regional Manager, other dignitaries on and off the dais. It's a very pleasant morning today and நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு டவுட் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, மிஸ்டர் சிவாஜி வந்து தமிழ் நல்லா டிராஃபிக்கை கிளியராக வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் கிளியராக வச்சுட்டு நானே வந்துடுறேன், அதுக்கப்புறம் மற்றவங்க வந்துடலாம். ரிசல்ட் பா. Look forward to seeing all of you here. Best of luck to the Colors team. Thank you so much. God bless.
The logo of Colors Healthcare, the 55th branch in Namma Coimbatore City, opposite to Lulu Hypermarket. Congratulations to the entire crew.
Thank you.
And మా Colors lovely cutest couple Mr. and Mrs. Rajkamal and Latha Rao and
சாரா இருக்கலாம், கீழே உட்காந்துருக்கிற பொன்னாரெட்டி சாரா இருக்கலாம், இங்க இருக்கிற எங்க ஹீரோ சிஓ சாரா இருக்கலாம், இப்படி எல்லாரையுமே ஸ்பெஷலாக நான் வந்து thank பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்டாஃப் எல்லாருக்குமே thanks. முக்கியமா இன்னைக்கு நான் thanks சொல்ல வேண்டியது சாருக்கு தான். ஏன்னா கோயம்புத்தூரோட deputy commissioner traffic Rohit sir வந்து இங்க நமக்காக வந்திருக்காரு அப்படின்னா நிச்சயமா இந்த பிராண்ட் மேல அவருக்கும் இருக்கிற
கட் பண்ண சொல்லிட்டா? ஓகே, கட் பண்ணலாம் சார், கட் பண்ணலாம். வெட்டலாங்க, வெட்டலாம் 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 வெட்டலாம்.
கட் பண்ணுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டலாம்.
ஓகே, கட் பண்ணலாம் கட் பண்ணலாம்.
హృదయపూర్వక శుభాకాంక్షలు.
கட் பண்ணலாம். ஓகே,
Thank you, thank you so much. Thank you sir.
அவரை பார்த்தீங்களா?
ஓகே மேம், இந்த கேம் பார்க்கலாம். ஸ்மைல் ஸ்மைல், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அவர் அவர் இல்லை, அவர் பேச தெரியாது. கேம் பார்க்கலாம் மேம். ஸ்மைல் ஸ்மைல், இங்கே பார்க்கலாம் மேம், இங்கே பார்க்கலாம். Yes,
Okay, thank you.
Okay, வரலாம் வரலாம். எஸ், இங்கே பார்க்கலாங்க. அப்படியே ஸ்மைல் ஸ்மைல்.
மேம் இங்கே பார்க்கலாம் மேம். மேம் மேம்
சார், அப்படியே இங்கே பார்க்கலாம். இந்த கேம், இந்த கேம், இந்த கேம். தெரியும் தெரியும். மேடம் மேடம் மேடம், அப்படியே இந்த கேம் பார்க்கலாம். இங்கே அப்படியே இங்கே பார்க்கலாம் சார்.
மேம்.
Okay okay.
Okay, 2 o'clock commissioner வந்துருவாரு. ஆ ஓகே ஓகே, அவரே ரிசீவ் பண்ணிட்டு.
And massage treatment.
Skin வேற மாதிரி.
But is it okay health wise?
100%.
Hyaluronic acid, otherwise they do it locally.
No,
This is good. Okay, <laughs> சரி.
Sir, आपको चक्कर नहीं होगा।
I don't understand. You just like this. Video.
Still boring.
<laughs>